வேருக்கு நீர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க வந்திருக்கிற பதிவுங்க டிராகன் ஃப்ரூட்டு. நம்ம நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் எலச்சிகுளத்துக்கு அருகிலிங்க வறட்சியான ஏரியா. இந்த ஏரியாவில் டிராகன் ஃப்ரூட் ஒரு விவசாயி 2 வருஷமாக சாகுபடி பண்ணியிருக்கிறாரு. விவசாயி அவர்கள் ஏற்கனவே நம்மளுடைய சேனலுக்கு டிராகன் ஃப்ரூட்டு நாற்று எப்படி உற்பத்தி பண்ணுறது மற்றும் டிராகன் ஃப்ரூட்டு செடி எப்படி வளர்க்கிறது என்ற முழு விவரத்தையும் அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கிறாருங்க. இன்று நாம் மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்குது, அதனுடைய விலை நிலவரம், இதையெல்லாம் நம்ம விவசாயி அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கன்னா?
என் பேர் ரவி. நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியம், அவனாசிப்பட்டி கிராமம், கூத்தகவுண்டம்பாளையம், அக்கரையான்காடு.
நீங்கள் இந்த டிராகன் ஃப்ரூட்டு வச்சுருக்கிறீங்கன்னா இந்த திருச்செங்கோட்டு பகுதி, இந்த அவனாசிப்பட்டிங்கன்னா இந்த பஞ்சாயத்து வந்து மிகவும் வறட்சியான பகுதி. இங்கே வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் நல்லா வருதுங்களா?
ஓரளவுக்கு வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு வருது.
நல்லா வருதுங்கண்ணா.
நல்லா வருது.
இதை வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணா?
2 வருஷம் முடிஞ்சிருச்சு. 3வது வருஷம்.
எவ்வளோ ஏரியா வச்சுருக்கிறீங்கண்ணா?
20 சென்ட் இருக்குது.
20 சென்ட். இது உங்களுக்கு இது எங்கே பார்த்து இது ஒரு ஆர்வம் வந்துச்சுங்கன்னா இப்படி வச்சிங்க?
மகாராஷ்டிராவில் பார்த்து வாங்கினது.
மகாராஷ்டிராவிலிருந்து.
ஆமாங்க.
இது நல்லா தண்ணி நிறைய தேவைங்களா? இது
தண்ணி இல்லை, வாரத்தில் ஒரு 2 தண்ணி 3 தண்ணி விட்டால் போதும்.
வாரம் 2-3 தண்ணி விட்டால் போதும். நீங்கள் எத்தனை அடிக்கு ஒன்று வச்சுருக்கிறீங்கண்ணா?
2.5 அடிக்கு ஒரு செடி, 2.5 அடிக்கு 2 செடி.
செடி 2.5 அடிக்கு 2 செடி. இது தூணுங்கன்னா எவ்வளோ?
தூணு 8 அடிக்கு ஒரு தூணு.
8 அடிக்கு ஒரு தூணு. அதில் வந்து கம்பி கட்டி நான் எத்தனை லைன் கட்டியிருக்கிறீங்கண்ணா?
கம்பி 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 கட்டிருக்கு. 4 லைன் கட்டிருக்கு.
4 லைன் தான்.
ஆமாம்.
ஆனால் இது எந்த மாதத்துலங்கன்னா அறுவடை ஸ்டார்ட் ஆகுது?
அறுவடை ஸ்டார்ட் ஆகணும்னா 6வது மாதம் எண்டில், 7வது மாதம் ஸ்டார்டிங்கில்.
7வது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுது. ஆனால் இதுக்கு முன்னாடி நல்லா வெயில் அடிச்சிச்சிங்கன்னா வெயிலில் உங்களுக்கு எதாவது
வெயிலில் வந்து மேலே கொஞ்சம் வெயில் தாங்காத டெம்பரேச்சரில் வந்து இது பழுத்து போச்சு. பழுத்து இது மாதிரி, இது பழுத்து இது மாதிரி ஆயிடுச்சு.
எந்த மாதிரிங்கண்ணா? ஓ, நல்ல டெம்பரேச்சர் அப்பா.
டெம்பரேச்சர் இல்லாத இப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் இப்போ தலையுது.
அதனால் வெயிலுக்கு மட்டும் கொஞ்சம் தாங்க மாட்டேங்குது.
வெயிலுக்கு மட்டும் தாங்க மாட்டேங்குது.
தண்ணி எவ்வளோ விட்டாலும் அந்த மாதிரி வருதுங்க.
மேலே வெளியில் மேலே வெயில் இருக்கிறனால அப்படியே காஞ்சிருது, வாடிடுது, பழுத்துருது.
ஓ, ரைட் ரைட்டுங்கண்ணா. இது மழை அதிகம் பெஞ்சா என்ன ஆகுங்கண்ணா?
மழையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி இல்லை, அதாவது காட்டில் தண்ணி நிற்காத இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் இது அடமழை மாதிரி பேஞ்சா கொஞ்சம் இது சரி வரலின்னு சொன்னாங்கண்ணா, எப்படிங்கண்ணா அது?
அது பூ அழுகிரும், இது மாதிரி ஆயிரும். அதாவது அதிகம் பூ வரையில் மழை வந்ததுன்னா இப்படி ஆயிரும், வேஸ்ட் ஆயிரும், நிறைய வேஸ்ட் ஆகுது இப்போது.
ஓ, சிறு பூலேயே இந்த மாதிரி ஆயிருதாங்கண்ணா.
இப்போ ஒரு வாரமாக மழைனால இப்படி ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா. இது செடியிலிருந்து அப்படியே காட்டுங்கண்ணா.
செடியில் இருக்கா அந்த சைடு இருக்கும். இது மாதிரி மொக்கு வர்றது பெருசாகாத சின்னதாகி அழுகிரும், கலர் மாறிடும், கலர் மாறிடும்.
ஓ சரிங்க, நீங்கள் காட்டுங்க. ஓ, சின்னதுலேயே இந்த மாதிரி ஆயிடுது.
இது மாதிரி ஆயிரும். பெருசாகிடுச்சுன்னா, கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அப்படியே வந்துடும், இதெல்லாம் வந்துடும்.
ஆ. ஓ சரிங்க சரிங்க.
இந்த இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆகுது. இதா இந்த சைஸில் இருந்தாலும் வேஸ்ட் ஆயிரும், இந்த சைஸில் இருந்தாலும் வேஸ்ட் ஆகுது.
இங்கே காட்டுங்கண்ணா. ஓ சரிங்க. ஆ. ஓ ரைட் ரைட்டுங்க.
மழை தான் காரணம், வேறு எதுவும் இல்லை.
இந்த அடமழை மாதிரி பேஞ்சிக்கிட்டு இருந்தால் இதாயிரும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான்.
மழை நிறையா பேஞ்சு விட்டுட்டா ஒன்றும் ஆகிறதில்ல.
விட்டோன்னு பிரச்சனை இல்லை, மழை பெய்யறதுனால இப்படி இருக்குது.
ஓ ஆமாம், கையில் தொடும்போதே அப்படியே வந்துடுது.
இதா நிறைய வேஸ்ட் ஆகுது, வந்துடுது. இதான் வேஸ்ட்டு நிறையா ஆகுது. இது மாதிரி நிறைய வேஸ்ட் ஆகுது.
ஓ சரிங்க.
இது ஒரு 500 400 500 பூ வேஸ்ட் ஆகிட மாட்டேங்குது இப்போது.
400 500 பூ வேஸ்ட் ஆயிரும்.
இதான்
ஓ சரிங்க.
நிறைய வேஸ்ட்.
ஆனால் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுங்கண்ணா இன்றைக்கி ரேட்டு எவ்வளோங்கண்ணா? அதாவது இன்றைக்கி தேதி 17/7/2024. இன்றைக்கி ஒரு கிலோவா இல்லை ஒரு பழமா என்ன ரேட்டுக்கு போகுதுண்ணா?
கிலோ வந்து 250 ரூபாய்க்கு போகுது.
சரிங்கண்ணா.
ஒரு பழமாக கொடுத்தா 80 ரூபா, 85 ரூபா, 90 ரூபா ரேஞ்சில் கொடுக்குறோம். 90 ரூபாயில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, எவ்வளோ வெயிட் வருங்கண்ணா ஒவ்வொரு பழம்
ஒரு 400 கிராம், 350 to 400, 450 gram கூட வரும்.
வரும்? நீங்கள் கடைக்கு கொண்டு போய் கொடுக்குறது
கண்டாய் கொடுக்குறது 80 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு பழம் வந்து 80-90 ரூபா.
80 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ ரைட்டு.
80 90 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரேட்டு இன்றைக்கி ரேட்டு
மறுபடியும் என்னைக்கு வருது அப்படியே இங்கே வந்தால் 90 ரூபாய்க்கு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டிலனா
அதான் இன்றைக்கி தேதிப்படி, நாளைக்கே கூட மாறலாம், எப்படி வேணால் ஏறலாம் இறங்கலாம்.
மாறலாம், எப்படி வேணாலும் இறங்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இது மார்க்கெட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதா இல்லை ஈஸியாக வியாபாரி வாங்கிக்கிறாங்களா எப்படிங்கண்ணா?
ஓரளவுக்கு வாங்கிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓரளவுக்கு வாங்கிக்கிறாங்கண்ணா. உங்கள்கிட்ட வந்து 2 ரகம் இருக்குதாங்கண்ணா?
ஒயிட் ஒன்று இருக்குது, ரெட் ஒன்று இருக்குது. ரெட்டு தான் இப்போ அறுவடைக்கு வந்திருக்குது. ஒயிட்டு இன்னும் கொஞ்சம் லேட்டாகும், ஒரு வாரம் 10 நாள் ஆயிரும்.
ஓ சரிங்கண்ணா. ஆயிருங்கண்ணா. ஆனால் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு சில விவசாயிகள் உங்கள் தோட்டத்தை வந்து நேரில் பார்க்க விரும்பலாம். ஏன்னா அவங்க தோட்டத்துலேயும் வைக்க விரும்பலாம். அப்படி வரலான்னா வரலாங்களா?
வரலாம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வர்றதுன்னா வழி எப்படிங்கண்ணா?
அதாவது இங்கே வந்து திருச்செங்கோட்டிலேருந்து ஆண்டிராப்பட்டி, அடுத்தது வட்டூர் பள்ளிப்பாளையம், கரையங்காடு சாய்பாபா காலேஜ் பக்கத்தில்.
திருச்செங்கோட்டிலேருந்து எப்படி வர்றதுங்க? பக்கத்தில் ஏன் வந்து ரவி சொல்லிடுவாங்கண்ணா.
நவீன் கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை ஃபோன் நம்பர் கொடுத்தா வழி சொல்லிடலாம்.
ஆனால் சில மக்கள் வந்துங்கன்னா இந்த பழத்தை நேரடியாக வந்து வாங்க விரும்பலாம். நீங்கள் ஒரு பழம்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே
வாங்கினா உடனே கட் பண்ணி கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பழம் 90 ரூபாய்க்கு கொடுக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு முன்னாடியே 90 ரூபாய்க்கு கொடுக்கலாம். கிலோ 250 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
அதாவது ஒரு பழம் ரேட்டு 90 ரூபாங்கண்ணா, ஒரு கிலோனா கிலோ 250 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இப்போ 90 ரூபா ஒரு கிலோ 250 ரூபாய்க்கு கொடுக்கலாம். யார் வேணால் பெரிய வியாபாரி வந்தாலும் என்ன பண்ண, பெரிய வியாபாரம் அதிகமாக பழம் வாங்கினாங்கன்னா என்ன பண்ண கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சில பொதுமக்கள் வந்தாங்கன்னா இந்த ரேட்டுக்கு தரலாம்.
அந்த ரேட்டு கொடுக்கலாம்.
ஏன்னா இன்றைக்கி தேதிப்படி இந்த ரேட்டு கூடும் குறையலாம் குறையலாம்.
குறையும் குறையும்.
ஆனால் இந்த 20 சென்டில் டெய்லியும் எவ்வளோ கிலோ கிடைக்குங்கண்ணா?
ஒரு 10 to 15 kilo கிடைக்கும். ஒரு மொத்தமாக ஒரு 500 கிலோ கிடைக்கலாம்.
எத்தனாவது மாதம் வரீங்கண்ணா
11ஆவது மாதம், 10ஆவது மாதம் கடைசி வரலையும், 11ஆவது மாதம் 10ஆம் தேதி 15ஆம் தேதி வரலையும், நவம்பர் 15 வரலையும் கிடைக்கும்.
கிடைக்குங்கண்ணா?
மழையெல்லாம் குறைய மாட்டிருக்குது. மழை அதிகமாக ஒரு வாரமாக மோடமாக இருக்கிறனால பழம் பூ வேஸ்ட் ஆகுது. வேஸ்ட் ஆனால் பேஞ்சா பூ வேஸ்ட் ஆகுது.
அதாவது அடமழை மாதிரி பெஞ்சா. ஓ சரி சரிங்க.
வேஸ்ட் ஆகிறனால எப்படி வருமோ தெரில. கடைசியாக நிறைய பூ வேஸ்ட் ஆகி கிடக்குதுல்ல, இதை காமிச்சிருங்க.
ரைட் ரைட்டுங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க, இப்போ பார்த்தோம்.
இது பாரு, இந்த வேஸ்ட் ஆகி நிறைய பூ இருக்குது. செடிக்கு 4 பூ 5 பூ வேஸ்ட் ஆகிடுச்சு.
அதான் அதாங்கண்ணா.
அதான் பிரச்சனை.
சரி ரைட்டு. ஆனால் சில விவசாயிகள் வந்து இதுக்கு லைட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க பூவுக்கு, அது மாதிரிலாம்.
இங்கே அப்படியே பண்ணலை.
சரிங்க.
நைட்டில் தான் பூ வரும்.
ம்.
காலையில் ஒரு 7 மணிக்குள்ளே பூ அப்படியே சுருங்கிரும்.
ஓ சரிங்க.
அது பூ பூத்து ஒரு 20 நாள் 25 நாளில் பழம் அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்துடும்.
ஓ, நீங்கள் வந்து இயற்கையாக அது வரப்போ விட்டுட்டீங்க.
வரப்போ அவ்வளோதான். ஒரு எதுக்கும் இதுக்கு மருந்து இல்லை, எதுவும் பண்ணலை இது வரலையும்.
ஓ சரிங்க சரிங்க.
அதாவது இயற்கையில் வர மாதிரி எது குப்பை மட்டும்தான், வேறு உரம் கூட நான் போட்டதே இல்லை.
குப்பை மட்டும் போடுறீங்க. ஓ சரிங்க.
குப்பை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ ஆ.
வருஷம் 2 தடவை குப்பை கொடுத்தோம், அவ்வளோதான்.
அண்ணா உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
9443408619.
19.
94 434 0 86 19.
அண்ணா இவ்வளவு நேரம் டிராகன் ஃப்ரூட்டினுடைய சாகுபடி முறையை சிறப்பாக சொன்னதுக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி.
விவசாயி அவர்கள் 2 விதமான ரகத்தில் ட்ராகன் ஃப்ரூட் சாகுபடி பண்ணிக்கிறாரு. ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று ரெட்டு. இவர் வந்து இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கு நேரடியாகவும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, வியாபாரிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தேவைன்னா இங்கே வந்து நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அக்கம் பக்கத்து பொதுமக்கள்லாம் உங்களுக்கு தேவைன்னா நேரடியாக வந்து தோட்டத்தை பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக அறுவடை பண்ணியே தராங்க. இந்த பழத்தை நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாங்க. இந்த பழம் வந்து இந்த மாதிரி தான் முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் முள்ளு கிடையாது, இது தோல் தாங்க. இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணணுங்க. ஓப்பன் பண்ணுறது இது ஒன்று ஒன்றா எடுக்க தேவையில்லை. இதை வந்து நீங்கள் இப்படி வச்சு இப்படி ஓப்பன் பண்ணாவே போதும். இந்த தோலையெல்லாம் இப்படி இழுத்தீங்கன்னாவே ஓப்பன் ஆயிருங்க. இதுக்கு மேலே இதை நம்ம கத்தி இருந்துச்சுன்னா கட் பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்க்கலாம் இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. டேஸ்ட்டு அருமையாக இருக்குதுங்க. கொஞ்சம் இனிப்பு சுவை மட்டும் கம்மியாக இருக்குது, மற்றபடிக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. அனைவரும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு சாகுபடிங்க சில விவசாயிகளுக்கு சக்ஸஸாக இருக்குதுங்க. சில விவசாயிகளுக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் சிரமம் இருக்குது. இது சில டைமில் ஒரு கிலோ ட்ராகன் ஃப்ரூட்டு 150 ரூபாய்க்கு தாங்க விற்கிது. அதனால் விவசாயிகள் இதை சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா விசாரிச்சுட்டு சாகுபடி பண்ணுங்கள்.
இதனுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு சுவை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிட சிரமப்படுவாங்க. ட்ராகன் ஃப்ரூட்டு வெளிநாட்டு பழங்க. நம்முடைய நாட்டு பழங்களான நாட்டு சீத்தா, நாட்டு கொய்யா டிராகன் ஃப்ரூட்டை விட அதிக சத்துக்கள் நிறைந்த பழங்க. பொதுமக்கள் அதிகம் இந்த பழத்தை பயன்படுத்தாதனால இந்த பழங்கள் அழியும் தருவாயில் உள்ளது. பொதுமக்கள் தயவு செய்து இந்த நாட்டு சீத்தா, நாட்டு கொய்யாவை அதிகமாக பயன்படுத்த துவங்குங்க.